ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி dargah sambar. செம்ம டேஸ்டியான ரெசிபி இது. Sambar செமையாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். நீர் காய்கறிகள் தவிர மற்ற காய்கறிகள் இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் பருப்பு வந்து துவரம் பருப்பு மட்டும் தான் அதுக்கு சேர்க்கணும். அதை வந்து எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு வந்து தட்டி போடுவாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதங்கின பிறகு வெங்காயம், சின்ன வெங்காயம் நான் எடுத்துருக்கேன், நீங்கள் பெரிய வெங்காயம் வேணால் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா அது நல்லா வதங்கின பிறகு தக்காளி தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு நல்லா வந்து வேக விடுங்க. ஃபஸ்ட்டு வந்து கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கின பிறகு மற்ற காய்கறிகள்லாம் நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் வேகாது இல்லையா, வதக் வதக்கி போட்டால் தான் நல்லாயிருக்கும் கத்திரிக்காய். ஃபஸ்ட்டு வந்து கத்திரிக்காயை நல்லா வதக்கிட்டு மற்ற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு வேக விடுங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். எல்லா வெஜிடபிளும் சேர்த்துக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தி ரெசிபியும் கூட இது. செம்ம வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றிட்டு காய் வேகிற வரையும் நல்லா மூடி வச்சுட்டு வேக வைங்க. நல்லா ஆஃப் குக் வர வரையும் நல்லா வேக வைங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வைங்க. இதுக்கு வந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணோம். தேங்காய் இருக்கு இல்லையா, அதில் வந்து அரை மூடி தேங்காய், கொஞ்சமாக வந்து சோம்பு சே கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. அதை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது புளி, இந்த சாம்பாருக்கு தேவையான புளி லெமன் சைஸோட கொஞ்சம் கம்மியாக எடுத்து, உங்களுக்கு புளி எவ்வளோ தேவைப்படுதோ அது நீங்கள் எத்தனை பேருக்கு வைக்கிறீங்களோ அது அவ்வளோதான் எடுத்துக்கோங்க. நான் லெமன் சைஸோட கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன், நாலு பேருக்கு.
அதை சேர்த்துட்டு வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா ஆஃப் குக் ஆன பிறகு நல்லா மூடி வச்சுட்டு கொதிக்க வச்ச பிறகு லாஸ்ட்டாக மாங்காய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மாங்காய் வந்து சீக்கிரம் குக் ஆகிடும். அதனால் வந்து நீங்கள் வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வெந்த பிறகு அப்புறம் வந்து நீங்கள் லாஸ்ட்டாக மாங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து Sambar தூள் சேர்த்துக்கோங்க. Sambar தூள் சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சுட்டு வேக வெந்த பிறகு எல்லா காயும் நல்லா வெந்த பிறகு அடுத்து வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்த பிறகு உப்பு சேர்த்த பிறகு வேக வச்சுருக்கிற துவரம் பருப்பை எடுத்து வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா வெஜிடபிள்ஸும் நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த சாம்பாரோட அந்த பருப்பு வந்து அந்த வெஜிடபிள்ஸோட நல்லா மிக்ஸு நல் மிக்ஸ் ஆகி நல்லா வந்து வேக வை வேகணும். நல்லா வெந்த பிறகு அடுத்தது வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, தேங்காவும் சோம்பும் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நல்லா கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. வேக வை வேக வைங்க. செம்ம வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ அடுத்து நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யில் இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கோம்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். அரைக்க வேணாம், தட்டி போடுங்க. நெய்யில் வறுத்துட்டு அந்த சாம்பாரில் சேர்க்க போகிறோம். அதான் dargah sambar. இந்த இஞ்சி பூண்டு புதினா போடுறது தான் ஸ்பெஷல். அது வாசனையாக இருக்கும். இப்போ வந்து அந்த இஞ்சி பூண்டை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு புதினாவும் கொத்தமல்லியும் வந்து சேர்த்துக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு புதினா போடுறதுனால வந்து Sambar வந்து செம்ம டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க, புதினா சேர்த்துக்கோங்க. இறக்குன பிறகு ஆற ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு வந்து இதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி இறக்குனிங்கன்னா dargah sambar, டேஸ்டியான dargah sambar செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி வந்து எங்கள் பெரியம்மா சொல்லி கொடுத்தாங்க. இது நாகூர் ஸ்பெஷல் நாகூர் தர்கா சாம்பார் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த ரெசிபியை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.